வணக்கம் மக்களே. மத்திய பட்ஜெட் நேற்றைக்கு நிதியமைச்சர் அவர்களால் பாராளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது. அதில் முக்கியமான ஒரு சிறப்பம்சமாக மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் மாநில அரசு ஊழியர்கள், பென்ஷன்தாரர்கள், குறிப்பாக மத்திய தர வர்க்கத்தினருக்கு ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக பன்னிரெண்டு லட்சம் வரைக்கும் வருமான வரி இல்லை அப்படின்னு ஒரு அறிவிப்பை நேற்றுக்கு நிதியமைச்சர் அவர்கள் வெளியிட்டாங்க. இதில் ஏகப்பட்ட குழப்பங்கள், அது தொடர்பாக நிறைய வீடியோக்கள்லாம் வெளியில் வருது. இதில் வந்து ஃபஸ்ட்டு என்ன எல்லாத்துக்கும் அடிப்படையான ஒரு சந்தேகம்னா, பன்னிரெண்டு லட்சம் வரைக்கும், டுவெல் லேக்ஸ் வரைக்கும் நோ டேக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் எதுக்கு ஸ்லாப் ரேட்டு நாலு டு நாலு லட்சம் வரைக்கும் வருமான வரி கிடையாது, நாலு டு எட்டு, எட்டு டு பன்னெண்டு, பன்னெண்டு டு பதினாறுன்னு அப்படி ஒவ்வொரு நாலு நாலு லட்சத்துக்கும் அஞ்சு பத்து பன்னெண்டு, அஞ்சு பத்து இருபது இருபத்தஞ்சி முப்பது அப்படின்னு சொல்லி அந்த ஸ்லாப் ரேட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி டவுட்டு. ஸோ இதை பற்றி தான் இந்த வீடியோவில் சொல்லலான் இருக்கேன். அதாவது நேற்றுக்கு நிதியமைச்சர் அவர்கள் வந்து ரெண்டு முக்கியமான சலுகைகள் வந்து இந்த மத்திய தர வர்க்கத்திற்கு கொடுத்துருக்காங்க. சம்பளதாரர், salary people, pension வாங்குறவங்க, அவங்க வந்து ப்ரைவேட் சேலரியாலும் சரி அல்லது அரசு பணியில் மத்திய அரசு மாநில அரசு இருந்தாலும் சரி, அவங்களுக்குள்ள அந்த சலுகைகள் என்ன அப்படின்னா, பழைய இதில் நியூ ரிஜிம், நான் சொல்கிறது எல்லாமே நியூ ரிஜிம், ஓல்டு ரிஜிம் கிடையாது. நியூ ரிஜிமில் மூணு லட்சம் வரைக்கும் டேக்ஸ் இல்லாத நாலு லட்சம் வரைக்கும் ஒரு லட்சம் கூட்டி கொடுத்தது. அதுபோக பன்னிரெண்டு லட்சம் வரைக்கும் பழைய இதில் ஏழு லட்சம் வரைக்கும் டேக்ஸ் இல்லாததை இப்போ பன்னிரெண்டு லட்சமாக மாற்றி கொடுத்துருக்குது. ஸோ இது ரெண்டு தான். ஸோ அது போக இதை கொடுத்துட்டு அவங்க உடனே வந்து ஸ்லாப் ரேட்டு அப்படின்னு சொல்லிட்டு நாலு டு எட்டு, அதாவது நாலு லட்சம் வரைக்கும் டேக்ஸ் கிடையாது, நாலு டு எட்டு பத்து பர்சன்டேஜ், எட்டு டு பன்னெண்டு அந்த மாதிரி வரிசையாக ஸ்லாப் ரேட்டு. ஸோ அந்த மாதிரி பார்த்துருக்கோம். இதில் ஒரு சின்ன கிளாரிஃபிகேஷன் இருக்குது. என்ன அப்படின்னா, இந்த பன்னிரெண்டு லட்சம் வரைக்கும் டேக்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறது யாருக்கு அப்படின்னா, salary people, சேலரினா சம்பளம் வாங்குறவர்கள், அவங்களுக்கும் ரெசிடெண்ட்டு, அதாவது இந்தியாவில் வாழக்கூடியவங்க ரெசிடென்ட் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, என்ஆர்ஐ அப்படிங்கிற மாதிரி ரெசிடெண்ட்டு, அதே மாதிரி இண்டிவிஜுவல் தனிநபர்களுக்கு மட்டும். அதே மாதிரி அவங்களுடைய இன்கம் வந்து சேலரியாக மட்டும் இருக்கணும். அதே சமயத்தில் இந்த ப்ராப்பர்ட்டியை விற்று வாங்கிக்கூடிய கேபிட்டல் கெயினோ அல்லது பிஸ்னஸ் இன்கமோ அவங்களுக்கு எலிஜிபிலிட்டி கிடையாது. அப்போ அவங்க அந்த மாதிரி ஒரு இண்டிவிஜுவலாக இருக்கிறாரு, ஒரு தனிநபராக இருக்கிறாரு, அவர் சேலரி வாங்குறாரு, அவருடைய இன்கம் வந்து இந்த மாதிரி கேபிட்டல் கெயின் அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா அவங்க உடனே இந்த ஸ்லாப் ரேட்டுக்குள்ளே வந்துடுவாங்க. அதாவது ஜீரோ டு நாலு வந்து நோ டேக்ஸு, நாலு டு எட்டு வந்து அஞ்சு பர்சன்டேஜ், எட்டு டு பன்னெண்டு பத்து பர்சன்டேஜ், பதினஞ்சு பர்சன்டேஜ், இருபது பர்சன்டேஜ், இருபத்தஞ்சி பர்சன்ட், முப்பது பர்சன்டேஜ்னு வந்துடுவாங்க. ஸோ இதுதான் ஃபஸ்ட்டு கிளாரிஃபிகேஷன். அதனால் எல்லாத்துக்கும் ஒட்டு மொத்தமாக இந்தியாவில் உள்ள அத்தனை பேர்த்துக்கும் பன்னிரெண்டு லட்சம் டேக்ஸு கிடையாது, நோ டேக்ஸு அப்படிங்கிற கான்செப்ட் கிடையாது. யார் யாருக்கெல்லாம் வந்து அந்த அவங்களுடைய இன்கம் வந்து இந்த பன்னெண்டு லட்சம் இருக்கும் அப்படின்னா salary people, individual resident அவங்களுக்கு மட்டும்தான். இதுக்குள்ளே எல்லாருமே வந்துடுவாங்க. குறிப்பாக middle class people, government employee, ப்ரைவேட்டில் டிசிஎஸ், காக்னிசன்ட் போன்ற கம்பெனியில் வேலை பார்க்குறவங்க, அதே மாதிரி ஸ்டேட் கவர்மெண்ட் எம்ப்ளாயி, இதெல்லாம் இவங்க வந்துடுவாங்க. இது சப்போஸ் இவங்களுடைய இன்கமும் வந்து நான் சொல்கிற மாதிரி இந்த கேபிட்டல் கெயின் அந்த ப்ராப்பர்ட்டியை வாங்கி விற்றதுல இருந்துச்சுன்னா அவங்க இந்த இதில் வரமாட்டாங்க. இது ஒன்று. சரி சார், இப்போ இன்னொரு டவுட்டு கேட்குறாங்க, பன்னிரெண்டு லட்சம் வரைக்கும் தானா? இப்போ பன்னிரெண்டு லட்சத்தி ஒரு ரூபா, ஒரே ஒரு ஒரு ரூபா கூட வாங்கினாங்கன்னா அவங்க இது எப்படி சார்? அப்போ பன்னெண்டு லட்சம் மட்டும் கிடையாது, மீ அது ஒரு ரூபாய்க்கு மட்டும் டேக்ஸா? அப்போ ஒரு ரூபானா பன்னெண்டு எட்டுனா அப்போ வந்து பன்னெண்டு பர்சன்டேஜ் அல்லது பத்து பர்சன்டேஜ் டேக்ஸா அப்படின்னா அதுதான் இங்கே கிடையாது. நீங்கள் ஒரு ரூபா கூட வாங்கிட்டாலும் சரி, நீங்கள் உடனே அந்த ஸ்லாப் ரேட்டுக்கு வந்துடுவீங்க. அதை பற்றி இன்னும் கிளாரிஃபிகே சொல்லலை, கிளாரிஃபை பண்ணலை மத்திய அரசு. அதாவது இதை வந்து மார்ஜினல் ரிலீஃப் அப்படின்னு சொல்லி சமயத்தில் கொடுப்பாங்க. ஏன்னா இந்த மாதிரிலாம் பிரச்சனைகள் வரும் அப்படின்னு. சப்போஸ் ஒரு எம்ப்ளாயி வந்து நல்ல சேவை செய்கிறாங்கிறக்காக ஒரு அவங்களுடைய எம்ப்ளாயரு ஒரு நூறுரூபா சம்பளத்தை கொடுக்குறாருன்னு வச்சுக்கோங்களேன், பன்னிரெண்டு லட்சத்தி நூறுரூபா கொடுக்குறாரு அப்படின்னா அவர் ஸ்லாப் ரேட்டில் வந்துடுவார். அல்லது ஒரே ஒரு ரூபா கூட கொடுக்குறாருன்னா அவருடைய ஸ்லாப் ரேட்டு இந்த நா நாலு டு எட்டு அந்த மாதிரி அஞ்சு பத்து பதினஞ்சு இருபதுன்னு ஸ்லாப் ரேட்டில் வந்துடும். அப்போ அவருக்கு வந்து இந்த பன்னிரெண்டு லட்சம் அந்த டேக்ஸு கிடையாது அப்படிங்கிறது அந்த எண்பதனாயிரம் தொண்ணூறாயிரம் வருது பார்த்தீங்களா, நார்மல் ரேட்டு, நார்மல் டேக்ஸ் அது வராது. அப்போ அதுக்கெலாம் என்ன செய்கிறது அப்படின்னா, இதுக்கு தான் முன்னாடி முன்னாடிலாம் வந்து மார்ஜினல் ரிலீஃப் அப்படின்னு சொல்லி ஒன்று கொடுப்பாங்க, இவ்வளோ வரைக்குமே டேக்ஸ் கட்ட தேவையில்லை அப்படின்னு ஐயாயிரம்லாம் கொடுப்பாங்க. அது இந்த ட்ரிப்பு முந்தி பழைய இதில் இருந்துச்சு, அது இந்த வரைக்கும் சொல்லலை, இனிமே வேணால் சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா இப்போ வந்து நேற்று பட்ஜெட்டில் வந்து ஒரு ஓரளவுக்கு ப்ரீஃப் தான் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நிறைய அடுத்தடுத்து மாற்றங்கள்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரே ஒரு எம்ப்ளாயி ஒரு ஒரு பன்னிரெண்டு பன்னிரெண்டு லட்சத்தி ஒரே ஒரு ரூபா வாங்கினாருன்னா அந்த ஒரு ரூபாய்க்காக அவருக்கு வந்து எழுபத்தோராயிரத்தி இரநூத்தம்பது ரூபா டேக்ஸ் வந்துடும். இப்போ நான் கால்குலேட் பண்ணி பார்த்து பார்த்ததில் எழுபத்தோராயிரரூவா வந்து ஒரு ரூபா வாங்கினதுனால இப்போது சப்போஸ் ஒரு முதலாளி வந்து தன் தொழிலாளியை வந்து பழி வாங்கணும் அப்படின்னு நினச்சேன்னு வச்சுக்கோங்க, இந்த வச்சுக்கோ உனக்கு ஒரு நூறுரூவா கூட தரேன், நீ பன்னிரெண்டு லட்சம் வரைக்கும் வாங்கியிருக்கல, இந்த பன்னிரெண்டு லட்சத்தி நூறுரூவா வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாருன்னா அவர் இந்த ரிலீஃப் பன்னெண்டு லட்சம் வரைக்கும் நோ டேக்ஸுங்கிற மாதிரி வராமல் அவர் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்லாப் ரேட்டில் வந்துடுவார், அஞ்சு பத்து பதினஞ்சு இருபது இருபத்தஞ்சி. ஸோ அதனால் இதுக்கெலாம் வந்து தவிர்க்கிறதுக்கு மார்ஜினல் ரிலீஃப் அப்படின்னு சொல்லி ஒரு கான்செப்ட் இருக்குது. பழைய முன்னாடி எல்லாம் இருந்திருக்கு, ஐயாயிரம் வரைக்கும் டேக்ஸை வந்து கழிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த மாதிரி வரப்போகிற காலங்களில், ஏன்னா இப்போ எல்லாருமே அதை பற்றி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அதனால் வரப்போகிற காலங்களில் இதை மாற்றிட்டு அந்த சப்போஸ் பன்னிரெண்டு லட்சம் வரைக்கும் டேக்ஸ் கிடையாது, ஒரு கூட ஒரு ஐநூறுரூபா ஒரு ஆயிரம் ரூபாயோ அந்த மாதிரி வந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து ஒரு மார்ஜினல் ரிலீஃப் மாதிரி ஒரு ஐயாயிரமோ பத்தாயிரமோ வந்து கொடுத்து நில் டேக்ஸை கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு. அப்போ சாதாரணமாக இந்த பட்ஜெட்டில் நமக்கு சொல்லப்பட்ட அந்த கொடுக்கப்பட்ட சலுகைகள் என்ன அப்படின்னா, வழக்கம் போல் பழைய இதில் ஏழு லட்சம் வரைக்கும் டேக்ஸு இல்லாததை பன்னிரெண்டு லட்சம் வரைக்கும் டேக்ஸ் கிடையாது அப்படின்னு சொல்லி அந்த standard deduction eighty seven A relief வந்து இந்த சேலரி பீப்புளுக்கு இருக்குது. அதுதான் வந்து இதில் வந்து சலுகைகள். இப்போ நிறையா பேர் விமர்சனம் என்ன பண்ணுறாங்கன்னா, பன்னிரெண்டு லட்சம் பத்தாது, பதினஞ்சு லட்சமாக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிலாம் விமர்சனங்கள் வருது. அது இது வரைக்கும் இந்த பன்னிரெண்டு லட்சத்துக்காக போராடினிய அந்த மக்களுக்கு தான் தெரியும். இந்த மத்திய அரசு ஊழியர்களுக்கும் சரி, நம் நடுத்தர வர்க்கத்துக்கும். ஏன் அப்படின்னா இந்த ஸ்லாப் ரேட் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் அதை உயர்த்தவே கிடையாது. அந்த மாதிரி இப்போ இந்த நியூ ரிஜிம்ங்கிற கான்செப்டை கொண்டு வந்து அதை ஏழு லட்சமாக்கி, அதுக்கப்புறம் வந்து இந்த ஸ்டாண்டர்ட் ரிடக்ஷனை கொண்டு வந்து, அதுக்கப்புறம் வந்து ஒரு நிரந்தர தள்ளுபடி அப்படின்னு சொல்லி கொண்டு வந்து அது இன்றைக்கி வந்து இந்த அளவுக்கு நிற்கிது. அப்போ அதனால் அரசாங்கத்திட்ட வந்து எதையுமே போராடி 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 தான் வந்து வாங்க வேண்டியதாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி காலகட்டத்தில் இந்த பன்னிரெண்டு லட்சம் வரைக்கும் டேக்ஸ் இல்லை அப்படிங்கிறது ஒரு பெரிய வரப்பிரசாதம் தான் மத்திய அரசு மத்திய அரசு மக்களுக்கு. இன்னொன்று வந்து நிறையா பேர் பாசிட்டிவாக சொல்கிறாங்க. இப்போ ஒரு மத்திய வர்க்கத்தினர் வந்து இந்த ஒரு அறுபதனாயிரம் எழுபதனாயிரம் இந்த டேக்ஸை சம்பாதிக்கிறதுனால அவங்க என்ன செய்வாங்க, திருப்பி வந்து கன்சியூம் பண்ணுவாங்க. அதாவது பொருட்களை வந்து அதை வாங்குவாங்க, ஒரு தேட்டருக்கு போவாங்க, அல்லது வந்து வேறு ஏதாவது வந்து சுற்றுலா போவாங்க. அப்போ வந்து அந்த பணம் வந்து ரொட்டேட் ஆகி அது வந்து ஜிஎஸ்டி போன்ற பல வரிகளுக்கு வந்து உதவி நாட்டோட எக்கனாமி வளர்க்கும். இன்னொன்று, நீங்கள் பட்ஜெட் அப்பயே வந்து நம்ம பிரதமர் சொல்லியிருந்தாங்க பார்த்தீங்களா, அந்த வைப்ரண்ட்டு, அதாவது நடுத்தர மக்களுடைய வாழ்வாதாரம் அந்த ந நிலைமை வந்து கூடும் மேலோங்கும் அப்படிங்கிற மாதிரி இந்த டேக்ஸை குறைக்கிறதுனால, டேக்ஸ் ரேட்டை குறைக்கிறதுனால மக்கள் கைத்தில் கையில் பணப்புழக்கம் வந்து அவங்க வந்து அதிகமான பணத்தை செலவு செய்கிறதுனால அவங்களுடைய வாழ்க்கை திறமை உயரும். அதே சமயத்தில் நாட்டில் பணப்புழக்கம் கூடும், அதே சமயத்தில் வியாபாரங்கள் செழித்தொழுங்கும். அப்படினால ஸோ அதனால் இது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு லட்சம் கோடி வந்து இப்போ இன்றைக்கி வந்து மக்கள் மத்தியில் இனிமேல் அடுத்த ஒன்று நாலுலேருந்து அப்போ மக்கள் மத்தியில் இருக்கும். அப்போ இது வந்து ஒரு பெரிய எக்கனாமிக்கு ஒரு நல்ல வரப்பிரசாதம், ம பணப்பழக்கம் புழங்குறதுக்கான வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு. இது மட்டும் கிடையாது, இந்த இன்க்ரீஸ்டு ஸ்லாப் ரேட்னால அந்த more than twenty lakhs twenty five lakhs அவங்களுக்கெல்லாம் கூட கால்குலேஷன் போட்டு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு லட்சத்துலேருந்து ரெண்டு லட்சம் வரைக்குமே வந்து லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன் அப்படின்னா அந்த டேக்ஸ் ரேட்டே வந்து பார்த்திங்கன்னா நிறைய மாற்றுனதுனால, அதாவது இருபது டு இருபது பர்சன்டேஜ், இருபத்தஞ்சி பர்சன்டேஜ், முப்பது பர்சன்டேஜ் அந்த மாதிரி மாற்றினதுனால, அதனால் இது வந்து மத்திய அரசு ஊழியர்கள், பென்ஷன்தாரர், ஸ்டேட் கவர்மெண்ட் எம்ப்ளாயி, அந்த மத்திய தர வர்க்கத்தினர் எல்லாத்துக்குமே இது வந்து நல்ல ஒரு கிரேட் பூன் தான். எதிர்காலங்களில் அந்த ஒரு ரூபா கூட வர்றதுனாலையும் அல்லது பத்து ரூபா கூட வர்றதுனாலையும் ஒரு ஆயிரம் ரூபா கூட வர்றதுனாலையும் அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரே ஒரு ரூபா கூடனால எழுபத்தோராயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா கூடுற மாதிரிலாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு மார்ஜினல் ரிலீஃப் வரும்னு அதையும் சில அனலிஸ்ட்லாம் சொல்கிறாங்க. பார்ப்போம் பொறுத்திருந்து. நன்றி, வணக்கம்.